வணக்கம். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் திடீரென நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் கமாண்டர் பலியானதும், அதேபோல் ஈரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதும் காரணமாக மத்திய கிழக்கில் கடும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளதென்று சொல்லலாம். அதன் மூலம் விரைவில் மூன்றாம் உலகப் போர் உருவாகும் சூழல் எழுந்துள்ளதாக சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறியுள்ளார்கள். கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. அந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் எனும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. அதில் ஆயிரத்து ஐநூறு இஸ்ரேலிய மக்கள் கொல்லப்பட்டதுதான் தற்போது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கான தொடக்க புள்ளியாக அமைந்தது. ஹமாஸை அழிப்பதே முதன்மையான நோக்கம் என்று முழக்கமிட்டு இந்த போரை தொடங்கியது இஸ்ரேல். போரில் இதுவரை முப்பத்து எட்டாயிரத்திற்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் உள்ளன. அது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதம் என்று கூறப்படுகிறது. அதேபோல மூன்று புள்ளி ஏழு சதவிகித மக்கள், அதாவது எண்பத்து ஆறாயிரம் பேர் போரால் படுகாயமடைந்துள்ளனர் என்றும் இருபத்து மூன்றாயிரம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர் என்றும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அந்த போரில் ஹிஸ்புல்லா அமைப்பு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தது. அதாவது பாலஸ்தீனத்திற்காக எப்படி அந்நாட்டின் ஹமாஸ் போராடி வருகிறதோ அதேபோல லெபனானிலிருந்து இயங்கி வரும் அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. எனவே அந்த அமைப்பு சுதந்திர பாலஸ்தீன கொள்கையை ஆதரித்து வருகிறது. அதன் காரணமாக அந்த அமைப்பும் ஹமாசுடன் சேர்ந்து போரிட்டு வந்தது இஸ்ரேலுக்கு எதிராக. அதற்கு பதிலடி கொடுக்க லெபனான் மீது இஸ்ரேல் திடீர் வான்வழி தாக்குதலை நடத்தி அதில் ஹிஸ்புல்லா அமைப்பின் கமாண்டர் புவாட் சுகர் பலியாகியுள்ளார். அதற்கு அடுத்த நாளே ஈரான் நாட்டில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டிருந்தார். அதை இஸ்ரேல் தான் செய்தது என்று ஈரானும் ஹமாஸும் குற்றம் சாட்டியுள்ள நிலையில்தான் மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவி வருகிறது. ஹமாஸில் ஆயுதமேந்திய போராளிகள் பலர் இருந்தாலும் இஸ்மாயில் ஹனியே மிதவாதியாக அறியப்பட்டிருந்தார். அவருடைய குழந்தை பருவம் அகதிகள் வாழ்க்கையில் இருந்துதான் தொடங்கியுள்ளது. ஹமாஸின் மற்ற தலைவர்களுடன் ஒப்பிடாமல் இவரை காசா மக்கள் தனி மரியாதையுடன் பார்த்து வந்துள்ளார்கள். குறிப்பாக போரை நிறுத்த அவர் மேற்கொண்டிருந்த பேச்சுவார்த்தையில் காசா மக்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அப்படி இருக்கையில் அவரது படுகொலை மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. ஐநாவும் மத்திய கிழக்கின் நட்பு நாடுகளும் பாலஸ்தீன போர் நிறுத்தம் குறித்து ஹமாஸிடம் தொடர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்துள்ளன. அதன் விளைவாக போர் நிறுத்தம் ஏறத்தாழ சாத்தியமாகும் நிலையில் இருந்துள்ளது. அவ்வாறு இருக்கத்தான் மேற்குறிப்பிட்ட இரண்டு படுகொலைகள் லெபனான், பாலஸ்தீனம் மற்றும் ஈரான் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளின் கோபத்தை தூண்டியுள்ளன. எனவே லெபனானில் உள்ள இந்தியர்களுக்கு அங்குள்ள இந்திய தூதரகம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதில் லெபனானில் வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் பொதுவெளியில் நடமாட்டத்தை குறைக்கவும் வேண்டும், அவசர தேவையெனில் பெய்ரூட்டில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது.
அதேபோல இஸ்ரேலில் உள்ள இந்தியர்களுக்கும் எச்சரிக்கையை அங்குள்ள இந்திய தூதரகம் விடுத்துள்ளது. இவையெல்லாம் மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தின் நிலை எத்தகையது என்பதை தெளிவுபடுத்தும் விதத்தில் உள்ளன. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த அமெரிக்கா மத்திய கிழக்கு பகுதிகளை நோக்கி தமது போர்க்கப்பல்களை அனுப்பியுள்ளது. இதுவரை பதிமூன்று போர்க்கப்பல்கள் அந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனவாம். லெபனானை விட்டு அமெரிக்கர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் அதற்கான விமான கட்டணங்கள் அதிகமாக இருப்பின் அந்த செலவை அமெரிக்க தூதரகம் ஏற்றுக்கொள்ளும் என்றும் அறிவித்துள்ளது அமெரிக்கா. இஸ்ரேலை பொறுத்தவரை அந்நாட்டிற்கான விமான சேவையை பன்னிரண்டு விமான நிறுவனங்கள் ரத்து செய்துள்ளன. எனவே அங்கு விரைவில் ஒரு போர் உருவாகும் சூழல் நிலவுவதாக சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறியுள்ளார்கள். அதே நேரம் அது ஒரு உலகப் போராக மாறிவிடக் கூடாது என்ற கவலையும் உலக நாடுகளுக்கு உள்ளது. உலகப் போரல்ல, எந்த ஒரு போரும் நடக்கக்கூடாது, நடக்க வேண்டாம் என்பதுதான் நமது எதிர்பார்ப்பாக உள்ளது.